ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி. தூய ஆவியானவரே போற்றி போற்றி. மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.
ஆகஸ்ட் இருபத்து மூன்று. அர்ச் பெனிட்டி பிலிப் துதியர் கி. பி. ஆயிரத்து இருநூற்று எண்பத்தைந்து. இத்தாலி தேசத்தில் பக்தியுள்ள பெற்றோரிடமிருந்து பிறந்த பிலிப் ஐந்து மாத குழந்தையாயிருக்கையில் தமது வீட்டிற்கு தர்மம் கேட்டு வந்த வியாகுல மாதா சபை குருக்களுக்கு தர்மம் கொடுக்கும்படி புதுமையாக வாய் திறந்து தன் தாயாரிடம் கூறினார். தன் பக்தியுள்ள தாயாரால் தேவ பயத்தில் வளர்க்கப்பட்ட இவர் உயர்ந்த கல்வி கற்று முடித்தபின் மருத்துவத் துறையில் தேர்ந்து வைத்தியம் செய்யும்போது ஏழைகளுக்கு இலவசமாக மருந்து கொடுப்பார். தேவ ஏவுதலால் இவர் உலகத்தை துறந்து வியாகுல மாதா சபையில் தன்னை தவச் சந்நியாசிகளுடன் சேர்த்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அதில் சேர்ந்து மடத்து சமையல் வேலை, தோட்ட வேலை முதலிய தாழ்மையான வேலைகளை மகா தாழ்ச்சியுடன் செய்து வந்தார். சிரேஷ்டர் இவருடைய புத்தி சாமர்த்தியத்தையும் புண்ணியத்தையும் கண்டு குருப்பட்டம் பெறும்படி கட்டளையிட்டார். குருப்பட்டம் பெற்றபின் இவர் புண்ணிய வழியில் நடந்து விரைவில் மடத்திற்கு சிரேஷ்டரானார். அக்காலத்திலிருந்து போன பாப்பாண்டவருக்கு பதிலாக தம்மை கர்தினால்மார் பாப்புவாக தெரிந்து கொள்ள இருப்பதைப் பற்றி கேள்விப்பட்ட பிலிப்காட்டில் போய் ஒளிந்து கொண்டார். பத்தாம் கிரகோரியார் பாப்புவாக தெரிந்து கொள்ளப்பட்ட பின் பிலிப் மடத்திற்கு திரும்பினார். இவர் தபத்திலும் புண்ணியத்திலும் வாழ்ந்து வெளியூர்களுக்குச் சென்று பிரசங்கம் செய்து குழப்பங்களை அடக்கி தேசப்போர்களை தடுத்து பாவிகளை மனந்திருப்பி எங்கும் சமாதானமுண்டாகும்படி செய்தார். இவர் கர்த்தருடைய பாடுகளின் மீதும் தேவமாதாவின் வியாகுலத்தின் மீதும் அதிக பக்தி வைத்து வெகு நேரம் ஜபத்தியானத்தில் காலத்தைச் செலவழிப்பார். இவர் அவஸ்தையாயிருக்கும்போது பாடுபட்ட சுரூபத்தை கையில் பிடித்து முத்தி செய்து கண் மூடி பரலோக பிராப்தியானார். யோசனை: நாமும் நமது ஒன்றுமில்லாமையை உணர்ந்து தாழ்ச்சி என்னும் சிறந்த புண்ணியத்தை அனுசரிப்போமாக.
நெஞ்சில் நிறையும் தூய நல்லாவியே, என்னில் உறையும் தூய நல்லாவியே, நெஞ்சில் நிறையும் தூய நல்லாவியே, என்னில் உறையும் தூய நல்லாவியே, தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே, தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே, நெஞ்சில் நிறையும் தூய நல்லாவியே, என்னில் உறையும் தூய நல்லாவியே. மேல் வீட்டு அறையில் ஜெபத்தில் நிறைந்த சீடர்கள் நடுவில் நெருப்பாய் வந்தேன். மேல் வீட்டு அறையில் ஜெபத்தில் நிறைந்த சீடர்கள் நடுவில் நெருப்பாய் வந்தேன். அபிஷேகம் பொழிந்தீரே, பல மொழிகள் பேச வைத்தீர். அபிஷேகம் பொழிந்தீரே, பல மொழிகள் பேச வைத்தீர். தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே, தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே.
நிறையும் தூய நல்லாவியே, என்னில் உறையும் தூய நல்லாவியே. குழப்பம் மிகுந்து தடுமாறியிருந்த சீடர்கள் பயத்தை நீக்கிவிட்டீர். குழப்பம் மிகுந்து தடுமாறியிருந்த சீடர்கள் பயத்தை நீக்கிவிட்டீர். தாங்கிக் கொண்டீரே, ஏந்தி கொண்டீரே, தாங்கிக் கொண்டீரே, ஏந்தி கொண்டீரே. தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே. தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே. நெஞ்சில் நிறையும் தூய நல்லாவியே, என்னில் உறையும் தூய நல்லாவியே. ஆணவம் கொண்ட பவுலையும் தூய ஆவியினால் அரவணைத்தே. ஆணவம் கொண்ட பவுலையும் தூய ஆவியினால் அரவணைத்தீர். வாழ்வது நானல்ல என்று சொல்ல வைத்தீர். வாழ்வது நானல்ல என்று சொல்ல வைத்தீர். தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே. தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே. நெஞ்சில் நிறையும் தூய நல்லாவியே, என்னில் உறையும் தூய நல்லாவியே. நெஞ்சில் நிறையும் தூய நல்லாவியே, என்னில் உறையும் தூய நல்லாவியே. தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே. தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே. நெஞ்சில் நிறையும் தூய நல்லாவியே, என்னில் உறையும் தூய நல்லாவியே.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.